குருவே சரணம், குரு அருளே சரணம், குரு திருவடிகளே சரணம். குருவே நமக, குரு அருளே நமக, குரு திருவடிகளே நமக. வணக்கம், என்னோட பெயர் விக்னேஷ் விஜயகுமார். நான் வேலூர் மாவட்டத்தில் வசிக்கிறேன். தவசித்தர் ஐயா யூடியூப் சேனலில் நான் மிகவும் அதிகமாக பார்ப்பேன். ஏனென்றால் முன்ன எனக்கு ஒரு நிறைய பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் ஐயா வந்து மிகப்பெரிய மாற்றங்களை சொல்லியிருக்கிறார், உதவியும் பண்ணியிருக்கிறார். ஒரு ரூபாய் வாங்காமல், முக்கியமாக விஷயம் என்றால் ஒரு ரூபாய் வாங்காமல் எனக்கு உதவி பண்ணியிருக்கிறார். என்னோடய அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா செஸ்ட்டில் ஹார்ட்டு ப்ராப்ளமாக இருந்துச்சு. அந்த ப்ராப்ளத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப டாக்டர்ஸ்லாம் வந்து மேபி கிரிட்டிக்கலாக ரொம்ப சொல்லியிருந்தாங்க. மேபி நேற்று வந்து ஒரு ஆப்ரேஷனை இது பண்ணியிருந்தாங்க மார்னிங். அதுக்கு முன்னாடி ஐயா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருந்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் உனக்கு உன் பேரை இதில் பூஜையில் வச்சுருக்கேன், ஒன்றும் ஆகாது, நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். And then after within 12 ஹவர்ஸ்லேயே நான் அப்பாவுக்கு அந்த ஆப்ரேஷன் சரியாயிடுச்சு. ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப நன்றி சொல்லியிருந்தேன். திருப்பியும் டாக்டர்ஸ் வந்து வித்தின் 12 ஹவர்ஸ்லேயே இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணணும், டெம்பரரி ஃபேஸ் மாஸ்கிங் பார்த்தாச்சுன்னா ஒன் மோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டெம்ப்ரரிக்கும் பர்மனெண்ட்டுக்கும் இது பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவுக்கு திரும்பியும் ஐயாவுக்கு நான் ஃபோன் பண்ணலான்னு பண்ணியிருந்தேன். ஐயா அந்த நேரத்தில் எதுவும் ஒரி பண்ணாதப்பா, அப்பா நல்லபடியாக வந்துடுவார் அப்படின்ட்டு ஐயா அவனுக்கு வந்து அந்த நேரத்தில் உத்தரவும் கொடுத்தாரு. அதெல்லாம் இன்றைக்கும் நினச்சாலும் மறக்க முடியாத விஷயம். ஏன்னா ஹாஸ்பிட்டல் எல்லாருமே அந்த ஆப்ரேஷன் தேட்டரில் 2 மணி நேரத்தில் வெளியே போயிட்டு இருந்தாங்க. அப்பா வந்து 4 மணி நேரம் மேலே ஆப்ரேஷன் தேட்டரில் இருந்தார். அதை சொல்லறதுக்கு ரொம்ப இதுவாக இருந்துச்சு. ஆனால் ஐயா நான் பண்ண உதவி என்னால் என் வாழ்க்கையில் உயிரோடு இருக்கும் வரை நான் மறக்க மாட்டேன் அந்த உதவியை. தவசித்தர் ஐயா குருவடியே சரணம், திருவடியே சரணம். தவசித்தர் ஐயாவே நமக்கு.